Hi students, welcome to Muppadai Training Academy. P C exam notification இருக்கக்கூடிய காலத்துல, வரக்கூடிய காலத்துல நம்ம அதுக்கு முன்னாடியே ஒவ்வொரு சப்ஜெக்டுக்குரிய அனலைசிஸ் வீடியோ பார்க்குறோம். அந்த வரிசையில ஆல்ரெடி ரெண்டு, I think மூணு நினைக்கிறேன், சயின்ஸ்லேயும் சார் போட்டிருப்பாரு. நம்ம சோசியல்ல ரெண்டு பார்த்துருக்கோம், சரிங்களா? ஒன்று ஹிஸ்ட்ரியும் இன்னொன்று ஜாகிரபியும் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஆல்ரெடி நம்மளோட யூடியூப் சேனல்லையே ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் முன்னாடி வந்து நம்ம போட்டிருப்போம், சரிங்களா? இன்னைக்கு நம்ம வீடியோல அடுத்த மீதி ரெண்டு சப்ஜெக்ட் இருக்கு சொல்லியிருந்ததா, அந்த ரெண்டு சப்ஜெக்ட் பத்தி பார்க்க போறோம். ஒன்னு பாலிட்டி, அது அரசியலமைப்பு, இன்னொன்னு எக்கனாமிக்ஸ். ரெண்டுமே மீடியமான ஒரு இதுதான். ஏன்னா ஆறு மூணு ஒன்பது கொஸ்டின் கேட்கறாங்க ரெண்டும் சேர்த்து. அதனால ரெண்டும் சேர்த்து நம்ம ஒரே வீடியோவா நம்ம பார்த்துடலாம், ஓகேங்களா? ரைட்டா? அப்ப எப்பவும் போல எப்பவும் போல ஃபர்ஸ்ட் நம்ம என்ன டாபிக்ல கேள்வி கேட்டிருக்காங்கிறத பார்க்கணும், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அதுதான் ரொம்ப முக்கியம். இருக்கக்கூடிய ஒவ்வொரு லெசன், ஒவ்வொரு டா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லையும் எத்தனை டாபிக் இருக்கு, அதுல எத்தனை டாபிக் கேட்கிறாங்கிறத பொறுத்த நமக்கு பார்க்கணும், சரிங்களா? அப்படி பார்க்கும்போது பாலிட்டி அப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு நம்ம வேர் டு ஸ்டடி புக்கில் கொடுத்த மாதிரியும் சரி, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா டாபிக் இருக்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு எட்டு டாபிக்ஸ் இருக்கலாம், ஓகேங்களா? ஆனா அதுல மூணு இல்லைன்னா நாலு டாபிக் தான் மாத்தி மாத்தி கேட்கிறாங்க, சரிங்களா? அதுலயும் பாருங்களேன், தேசிய மற்றும் மாநில சின்னங்கள்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டுமே மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. டே சிக்ஸ்த் புக்ல ஒரு லெசன் இருக்குது, அப்புறம் இன்னொரு ஒரு லெசன் இருக்கும். அந்த டாபிக்ல இருந்து மட்டுமே மூணு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, டைரக்டா புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஓகே, நான் திருப்பி சொல்றேன், ஒவ்வொரு வினாக்களும் புக்கை தாண்டி வெளியவே போகல. சிக்ஸ்த் டு டென்த் புக்கை தரவா படிச்சாலே போதும், ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது தேசிய மாநில சின்னங்கள் மூணு, தேர்தல் பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஒரே ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிர்வாகத்தை பத்தி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிர்வாகம்னா என்னதான் வருது அப்படி பாத்தீங்கன்னா குடியரசு தலைவர், துணை குடியரசு தலைவர், ஓகேங்களா, பிரதமர், அப்புறம் எம்பி, எம்எல்ஏ, சிஎம், ஓகேங்களா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கவர்னர், இதெல்லாம் சேர்ந்ததுதான் நிர்வாகம். அதுல இருந்து ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. அப்புறம் அடிப்படை உரிமைகளை பத்தி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு, அடிப்படை உரிமைகளை பத்தி ஒரு கொஸ்டின் வந்திருக்கு, ஓகேங்களா? மொத்தமா மூணு மூணு ஆறு ஆறு கொஸ்டின்ஸ் தான் கேட்கறாங்க. கடந்த ரெண்டு வருஷமா தொடர்ந்து ஆறு கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? நிறைய தான் போகல, ஆறே கொஸ்டின்ஸ் தான் வந்திருக்குது. ஆனாலும் ரொம்ப ஈஸி தான். பாலிட்டினாலே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குல்ல, அரசியல் மாதிரி தானே, ஓகேங்களா? டாபிக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷமும் கிட்டத்தட்ட ஒரே டாபிக் தான் கேட்டிருக்காங்க. பார்க்கலாம், ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் நான் தேசிய சின்னம் சொன்னாங்க, அதுல மாநில சின்னம், தமிழ்நாட்டுடைய மாநில சின்னங்கள்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கூற்று கொஸ்டின் கேட்கறாங்க பாருங்க, ஓகேங்களா?
யானை தமிழ்நாட்டின் மாநில விலங்கு அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு ஊருக்கே தெரியும், தமிழ்நாட்டின் மாநில விலங்கு தெரியும், வரையாடு. ஓகேங்களா? அதுதான் தமிழ்நாட்டுடைய மாநில விலங்கு, யானைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப யானை எது? யானை வந்து இந்தியாவுடைய பாரம்பரிய விலங்கு. ஓகேங்களா? ரைட். முதல் ஸ்டேட்மெண்ட் தப்பு. பனைமரம் தமிழ்நாட்டின் மாநில மரம் கரெக்ட். அப்ப ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் சரி ஆன்சரு. அப்ப இதே மாதிரி வேற என்னதான் இருக்கிறது தெரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டுடைய பறவை மரகத புறா, தமிழ்நாட்டுடைய மலர் செங்காந்தல் மலர். முடிஞ்சா நீங்க என்ன பண்ணுங்கன்னா இந்த வரையாடுக்கும் மரகத புறா மூணுக்கு நாலுக்குமே பாத்தீங்கன்னா அறிவியல் பெயர்னு ஒண்ணு உண்டு. ஓகேங்களா? அது சயின்ஸ் ரிலேட்டடா கேட்கலாம், அதுவும் பார்த்து வச்சுக்கோங்க, கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? அந்த நாலுக்குமே என்ன இருக்கும்? சயின்டிபிக் நேம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நீங்க வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்தே படிச்சிருப்போம், செம்பருத்திக்கு ஹைபிஸ்கஸ் ரோசா சைனசஸ் படிச்சிருப்போம்ல. அதே மாதிரி இந்த நாலுக்கும் சயின்டிபிக் நேம் இருக்கும், அதை கொஞ்சம் படிச்சு வச்சுக்கோங்க, ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதே மாதிரி இந்தியாவுடைய தேசிய சின்னத்துக்கு படிச்சுக்கணும். ஓகேங்களா? அவ்வளவுதான். இதே மாதிரி தமிழ்நாட்டு சம்பந்தமா வேற என்ன இருக்கு? தமிழ்நாட்டுடைய சின்னம் என்ன? ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம். ஓகே, இது ரொம்ப முக்கியமானது. மேற்படி தமிழ்நாட்டு தினம் என்னைக்கு பாத்துக்கோங்க, ஜூலை பதினெட்டு. இப்ப ரீசெண்டாக போனது ஜூலை பதினெட்டு தமிழ்நாட்டுடைய தினமா கொண்டாடுறோம். ஏன் கொண்டாடுறோம் பார்த்து வச்சுக்கணும். இப்ப தமிழ்நாடு சம்பந்தமான சின்னம் டீட்டெயில்ஸை பார்த்து வச்சுக்கணும். முதல் கொஸ்டின் அப்படிதான் கேட்டாங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, எந்த ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் நோட்டா அறிமுகப்படுத்தப்பட்டது? ஓகே, ரொம்ப முக்கியமானது. நைன்த்து புக்கில் இருக்குது, தேர்தலுக்கு லெசன் நைன்த்து புக்கில் இருக்குது. நாற்பது ரெண்டாயிரத்தி பதினாலு நடைபெற்ற பொது தேர்தல் தான் முத முறையா நோட்டாவை அறிமுகப்படுத்துறாங்க. என்ன சார் நோட்டா அப்படின்னா, நமக்கு ஓட்டு போடுறதுக்கு நமக்கே தெரியும், மிஷின்ஸ் இருக்கும், பட்டன் அமுக்குற மிஷின்ஸ், அதுல எல்லா கட்சியும் இருக்குது. ஓகேங்களா? இதுல எனக்கு எந்த கட்சிக்குமே ஓட்டு போட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சலிச்சு போயிட்டீங்கன்னா நீங்க எதுக்கு போட்டு வந்துடலாம்? NOTA, none of the above அப்படின்னு சொல்லுவாங்க. நன் ஆஃப் the above அப்படின்னு சொல்லுவாங்க. மேல இருக்கிறது எதுக்குமே எனக்கு வாக்களிக்க விரும்பவில்லை அப்படின்னு அர்த்தம். அதுக்கு நோட்டாக்கு நிறைய ஓட்டு போட்டா திருப்பி எலெக்ஷன் வைப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரூல்ஸ்ல இடமே கிடையாது. திருப்பி சொல்லிட்டேன். ஓகேங்களா? ரூல்ஸ்ல அப்படிப்பட்ட இடமே கிடையாது. இனி வரும் காலங்கள்ல ஏதாவது ப்ரொவிஷன்ஸை மாத்தினால் உண்டு. ஓகே, இப்போதைக்கு ரூல்ஸில் அதுக்கு இடம் கிடையாது. அதிகமான நோட்டாக்கு ஓட்டு இருந்தா சொல்லுவாங்க நிறைய பேர், அதான் கிடையாது. ஓகேங்களா? அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, நோட்டாவை அறிமுகப்படுத்திய பதினாலாவது நாடு தான் இந்தியா. ஈஸியா வச்சுதான் பதினாலாவது நாடு இந்தியா, ரெண்டாயிரத்தி பதினாலு அறிமுகப்படுத்துறாங்க. எப்படி பாருங்க. ஓகேங்களா? இதை கூட கேள்வியை கேட்கலாம். ஓகேங்களா? நோட்டாவோட விரிவாக்கம் பார்த்துக்கோங்க. இதே மாதிரி தேர்தல் சம்பந்தமா பார்க்கும்போது நம்ம ஓட்டு போடுறோம்ல, ஓட்டு போடுறத வெரிஃபை பண்றதுக்காக ஒரு மிஷின் உண்டு. ஓகேங்களா? இதான் ஓட்டு போடுற மிஷின். அதுக்கு பேர் என்னது? இவிஎம் அப்படின்னு சொல்லுவாங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அந்த நம்ம ஓட்டு போட்ட ஓட்டு கரெக்டா, ஏன்னா நிறைய பேர் இந்த மிஷின் தப்பா சொல்லுதுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம ஓட்டு போட்ட ஓட்டு கரெக்டா ஒரு சின்னத்துக்கு தான் போய் விழுந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு டப்பா இருக்கும். அந்த டப்பால வந்து துண்டு சீட்டு காமிக்கும். ஓகேங்களா? அதை வெரிஃபை பண்ணலாம். அந்த மிஷினுக்கு பேர் தான் விவிபேட் அப்படின்னு சொல்லுவாங்க. Voter verifiable paper audit trail. இது நம்ம எக்ஸாம்ல வேற டிஎன்பிஎஸ்சி மாதிரி வேற எக்ஸாம்ல இந்த ஒரு ஃபுல் ஃபார்ம் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? புக்ல கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? பார்த்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி தேர்தல் தேர்தல் நடத்துறது யாரு? இந்தியாவுடைய தேர்தல் ஆணையம். அதோடைய சேர்மன் யாரும் பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து என்ன வயது, ரிட்டையர்ட் ஆகக்கூடிய வயது, தேர்தலை பத்தி ஃபுல்லா படிச்சுக்கணும். அடுத்து இந்தியாவுடைய தேசிய மரம் கேட்டாங்க. ஆலமரம் ஈஸி தான். ஓகே, சிக்ஸ்த் புக்ல இருக்குது பாருங்க. இந்தியா தேசிய மரம், தேசிய மலர், தேசிய விலங்கு, தேசிய பறவை, தேசிய ஆறு, தேசிய பாரம்பரிய விலங்கு, இதே மாதிரி தேசிய நீர்வாழ் விலங்கு எது, தேசிய பாக்டீரியா எது, இதெல்லாமே இருக்குது புக்குல. ஓகேங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு இதுவும் எந்த வருஷம் ஏற்றுக்கொண்டாங்க, அதே மாதிரி ஐம்பது ஐம்பது, இது அறுபத்தி மூணு, இது எழுபத்தி மூணு, புலி பார்த்துக்கோங்க எழுபத்தி மூணு. அடுத்து இது ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி எட்டு. சரிங்களா? ரைட், ஈஸி தான் அந்த கேள்வி. அடுத்து பாருங்க, ஆஹ் இது கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம யோசிச்சு ஆன்சர் பண்ற மாதிரி. ஓகேங்களா? தவறான இணையை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இந்த மாதிரிதான் கொஸ்டின் வருது. ஒவ்வொரு பதவிக்கும் குறைந்தபட்சம் எத்தனை வயசு அந்த பதவியை அடைவதற்கு? உதாரணத்துக்கு ஓட்டு போட நம்ம ஊர்ல எத்தனை வயசு? ஊருக்கே தெரியும் சார், பதினெட்டு வயசு. அதே மாதிரி குடியரசுத் தலைவராவதற்கு எத்தனை வயது? அதுதான் கொஸ்டின். குடியரசுத் தலைவருக்கு முப்பத்தஞ்சு வயசு, ராஜ்யசபா உறுப்பினருக்கு முப்பது வயசு, லோக்சபா உறுப்பினருக்கு இருபத்தோரு வயசு வராங்க. இதுதான் தப்பு. சட்ட மேலவைக்கு முப்பது வயசு, இது கரெக்டு தான். ஓகேங்களா? அப்போ மூணாவது தான் தப்பு, ஆப்ஷன் சி தான் தப்பா இருக்கு. ஏன்னா இந்திய குடிமகனாக இருக்கணும், மக்களவை உறுப்பினர், அதான் லோக்சபானா மக்களவை உறுப்பினராவது குறைந்தபட்சம் இருபத்தஞ்சு வயசு இருந்தா போதும். இதே மாதிரி ஆளுநருக்கு எத்தனை வயது, துணை குடியரசுத் தலைவருக்கு எத்தனை வயது, ஓகேங்களா, எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் எத்தனை வயதுங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? ரைட்டா? அதே மாதிரி ஓட்டு போட வயசு வந்து இன்னைக்கு டேட் நமக்கு தெரியும் பதினெட்டு. ஆனா ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கான்ஸ்டியூஷன் ஒரிஜினலா எழுதும் போது ஓட்டு போட வயசு இருபத்தி ஒண்ணு தான் வச்சாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அறுபத்தி ஓராவது சட்டத்திருத்த அடிப்படையில் தான் ஓட்டு போட வயசு வந்து குறைச்சாங்க. சரிங்களா? ரைட். அடுத்து ஆஹ் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா. எதை வந்து இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கர் சொன்னாருன்னு கேட்கிறாங்க. அதை கவனிச்சுக்கோங்களேன். வெறுமனையா இந்திய அரசியலமைப்புடைய ஆன்மா அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து முகவுரை. ஓகேங்களா? ஆனா இங்க என்ன கேட்டிருக்காங்க, இதயம் மற்றும் ஆன்மாங்கிறது எது அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப அம்பேத்கர், அதுவும் அம்பேத்கர் சொன்னது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டென்த் புக்ல ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டை பத்தி டீட்டெயிலா இருக்கும். இதுல பி ஆர் அம்பேத்கர் பாருங்க, அவர் சொன்னது இருக்கு பாருங்க, அவருடைய கொட்டேஷனே இருக்கும். இதயம் மற்றும் ஆன்மா சொல்லுவாங்க. சட்டப்பிரிவு முப்பத்தி ரெண்டு தான் சொல்லுவாங்க. இதுல அஞ்சு நீதி பேராணைகள் இருக்கும். ஓகேங்களா? நீதி பேராணைகள் இருக்கும். அதை வச்சுதான் இவர் வந்து இந்த ஆர்டிக்கல் மட்டும் நான் எழுதி வைக்கலைன்னா கான்ஸ்டியூஷனை எழுதி வச்சு எழுதி வைக்காம இருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா? அதான் இங்கிலீஷ் சொல்லும் போது null and void of constitution அப்படின்னு சொல்லுவார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து நமது தேசிய கொடியில் உள்ள திருப்பியும் தேசிய சின்னத்தை பத்தி ஒரு கொஸ்டின்.
நம்ம தேசிய கொடியில் உள்ள சக்கரத்தில் நாற்பது ஆரங்கள் உள்ளன. நமக்கே தெரியும், சின்ன வயசுல வந்து தேசிய கொடி நம்ம பார்த்திருப்போம். மேல வெள்ளை கலர் இருக்கும். சரி, மேல வெள்ளைன்னு சொல்லிட்டு பத்தியலா, ஆஹ் மேல வந்து என்னது காவி அல்லது சாஃப்ரான் அப்படின்னு சொல்லுவாங்க. நடுவுல வந்து வெள்ளை நிறம் இருக்கும். அப்புறம் நடுவுல ஒரு சக்கரம் இருக்கும். ஓகேங்களா? அப்புறம் இங்க வந்து பாத்தீங்கன்னா பச்சை நிறம் இருக்கும். ஒவ்வொரு கலர் எதை குறிக்கும் சின்ன வயசுல சொல்லி கொடுத்துருப்பாங்க நம்ம டீச்சர் தான். அது அந்த சக்கரத்துல எத்தனை ஆரம் இருக்கும், ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம். அதை குறிக்கும் விதமாக இருபத்தி நாலு ஆரங்கள் இருக்கும். நாற்பது சொல்றாங்க. முதல் ஸ்டேட்மெண்ட் தப்பு. அப்புறம் இந்தியாவுடைய தேசிய கீதம் எத்தனை வினாடிகளை படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா ஐம்பத்தி ரெண்டு வினாடி சரியான ஒரு பதில் தான். பாருங்க, புக்லேயே இருக்கு பாருங்க. ஆஹ் ஒரு ரேஷியோ இருக்கும், அந்த ரேஷியோலும் தேசிய கொடி இருக்கணும். தேசிய கொடி நடுவுல இருபத்தி நாலு ஆரங்களை கொண்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இதுவுமே புக்கில் இருக்கு, ஐம்பத்தி ரெண்டு வினாடி. இதே மாதிரி நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா இந்தியாவுடைய தேசிய கீதத்தை பாடியவர் யார், எழுதியவர் யார், தேசிய பாடலை எழுதியவர் யார், இதெல்லாம் பேசிக்கானது. ரவீந்திரநாத் தாகூர், பங்கிம் சந்திர சட்டர்ஜி, அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. தேசிய கொடியை வடிவமைத்தவர் யார்? ஓகே, இதெல்லாம் பாருங்க எப்படி இதெல்லாம் புக்கில் இருந்துதான் நான் கேட்கிறேன். அதை கொஞ்சம் ஒரு டாபிக்ல இருந்து கேட்கிறாங்கன்னா அந்த டாபிக்கை வேற என்னதான் விஷயங்கள் இருக்கோ எல்லாத்தையும் கொஞ்சம் படிச்சுக்கோ. சரிங்களா? ரைட்டா. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முடிச்சுட்டா அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை பொறுத்த வரைக்கும் புக்ல இருந்து ஒரு படைகளை வச்சு ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த ராணுவ சம்பந்தமான படைகள் சம்பந்தமான கொஸ்டின் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும், அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. தேர்தல்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அரசியலமைப்பு உருவாக்கத்துல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. திரும்பியும் பாருங்க, தேசிய சின்னத்துல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. நிர்வாகத்திலிருந்து. அப்போ போன தடவை இந்த தடவை ரிப்பீட் ஆன டாபிக் என்ன? நிர்வாகம் ரிப்பீட்டா இருக்கு, தேர்தல் ரிப்பீட்டா இருக்கு, தேசிய சின்னம் ரிப்பீட்டா இருக்கு. இப்போ மூணு டாபிக் ரிப்பீட் ஆயிருக்கு. போன தடவை நாலு டாபிக் கேட்டாங்க, இந்த தடவை ஆறு டாபிக் கேட்டிருக்காங்க. ரிப்பீட் ஆன டாபிக்குமே இருக்குது. ஓகேங்களா? ரைட், அவ்வளவுதான். ஆறு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, ஆஹ் இதுதான் உங்களுக்கு வந்து எட்டாம் கிளாஸ் புத்தகத்துல இருக்கு, எயித்து புத்தகத்துல இருக்கு. ஓகேங்களா? எயித்து புத்தகத்துல அதாவது ஒவ்வொரு படைகளை பத்தி இருக்குது. மத்திய தொழில் படை, மத்திய ரிசர்வ் போலீஸ் படை, எல்லை பாதுகாப்பு படை, தேசிய பாதுகாப்பு படை, இது என்னென்னதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது நீங்க படிச்சீங்கன்னா தான் இதெல்லாம் ஆன்சர் பண்ண முடியும். ஓகேங்களா? ஏன்னா ஸ்கூல் புக்ல ஒவ்வொன்றும் எந்த விஷயத்துக்காக இருக்குது, எல்லை பாதுகாப்பு படை எதுக்கு, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி மேட்ச் பண்ணும்போது தொழில் பாதுகாப்பு படை முக்கியமான உள்கட்டமைப்பு, ஒண்ணுல ஏர்போர்ட்டு போர்ட்டுல தான் இருக்கும். அடுத்து மத்திய ரிசர்வ் போலீஸ் படை வந்து பாத்தீங்கன்னா உள்நாட்டு பாதுகாப்புக்காக, எல்லை பாதுகாப்பு படை வந்து பாத்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் வங்காளதேச எல்லை பாதுகாப்புக்காக, தேசிய பாதுகாப்பு படை பார்த்தீங்கன்னா பயங்கரவாத தாக்குதலை கையாள. ஓகேங்களா? இதுதான் ஆன்சர். இதை புக்கை படிச்சீங்கன்னா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ கேட்கக்கூடிய கேள்வியில வித்தியாசமா கேள்வி, இதெல்லாம் நிறைய பேர் அவாய்ட் பண்ணிருப்பாங்க, படிக்காம விட்டுருப்பாங்க. ஆனா இதுல இருந்து கேள்வி வந்திருக்கு. ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, பொறுத்துக. பரதநாட்டியம், பங்காரா, குச்சிப்புடி, மணிப்பூரி. ஓகேங்களா? இது நீங்க வந்து சரி, இது டான்ஸ் ஜிகே தானே அப்படி நினைப்பீங்க. ஆனா நமக்கு வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிற லெசன்ல எட்டாம் கிளாஸ் புத்தகத்திலேயே அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? எயித்து புக்லேயே இருக்கு. அதனால நம்ம வந்து குடிமியல் டாபிக் தான் வைக்கிறோம். இந்த மாதிரி ஒரு பத்து ஸ்டேட்டோடைய புகழ்பெற்ற நடனத்தை வந்து கொடுத்துருக்காங்க. மேட்ச் the following easy தானே. பரதநாட்டியம் நமக்கு தெரியும் தமிழ்நாட்டுல. பங்காரா பஞ்சாப், பா பா நான் வச்சுக்கிறோம். குச்சிப்புடி ஆந்திர பிரதேசம், மணிப்பூரி மணிப்பூர். ஈஸியா மேட்ச் பண்ணலாம். பாருங்க, மணிப்பூருக்கு மணிப்பூரி மேட்ச் பண்ணினாலும் ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்கு. பொறுத்துக்கெல்லாம் கேட்டா ரொம்ப எளிமையா ஆன்சர் பண்ணிடலாம். பிக்ஸ் பண்ணிக்கோங்க, பொறுத்துக்க கேட்டதை ஆன்சர் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு மனசுல தைரியமா வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, தேர்தல் முறை பத்தி. இந்திய தேர்தல் முறை எந்த நாட்டின் தேர்தல் முறையை பின்பற்றுகிறது? நம்ம நம்மளை யாரை ஆண்டது? இங்கிலாந்து ஆண்டது. அதுதான் ஒன்பதாவது, திருப்பி அந்த ஒன்பதாவது லெசன்ல இருக்குது பாருங்க. தேர்தல் வந்து யார் ஆண்டதோ அவங்களுடைய முறையை தான் நம்ம ஃபாலோ பண்றோம். சரிங்களா? அடுத்தது ரொம்ப பேசிக்கான கொஸ்டின் தான். பத்தாம் கிளாஸ் புக்குலையும் இருக்குது, ஒன்பதாம் கிளாஸ் புக்கு, ரெண்டு ஸ்டாண்டர்ட்லயும் இருக்குதாமா. ஓகேங்களா? எப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படி கேட்கிறாங்க. ஓகேங்களா? என்னைக்கு வந்து நம்ம இந்த கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்கொண்டோம் அப்படி கேட்கிறாங்க. அப்ப ஏற்றுக்கொண்ட நாள், நடைமுறைக்கு வந்த நாள், இந்திய அரசியலமைப்பின் முதல் கூட்டத்தொடர் துவங்கின நாள் அப்படி சொல்லிட்டு ஏகப்பட்ட டேஸ் இருக்கும். அந்த டேஸ் எல்லாம் என்ன செஞ்சாகணும்? படிச்சுதான் ஆகணும். ஆன்சர் வந்து இருபத்தி ஆறு நவம்பர். அப்ப இந்த தினத்தை நம்ம என்னவா கொண்டாடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தேசிய சட்ட தினமாக கொண்டாடுறோம், நேஷனல் லா டேவா கொண்டாடுறோம். சரிங்களா? முக்கியம். அடுத்து நான் சொன்ன பாருங்க, போன வருஷம் படிங்க சொன்னா அதுக்கு எந்த சம்பந்தம் வந்திருக்கு பாருங்க. இந்திய தேசிய பாடல் வந்தே மாதரம். ஆமா, நமக்கு தெரியும். இது அனந்த மடம் என்ற நாவலில் இருந்து எடுக்கப்பட்டது. கரெக்ட். வந்தே மாதரம் பாடலை எழுதி இயற்றியவர் பிங்காலி வெங்கையான்னு சொல்றாங்க. தப்பு. ஓகேங்களா? பிங்காலி வெங்கையா யாரு? நமக்கு தேசிய கொடியை வடிவமைச்சவர் தான் பிங்காலி வெங்கையா. எப்படி பேரை மாத்தி கொடுத்துருக்காங்க. முதல் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் சரி. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் தான் ஆந்திராவை சேர்ந்த பிங்காலி வெங்கையா. வெங்கையான்னு பேர் வச்சாலே ஆந்திரா தான், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து வந்தே மாதரம் தான் முதல் பக்தி விடுதலை பாடலாக இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலாம் ஆண்டு இதை தேசிய பாடலாக அறிவித்தார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? புக்ல இருக்குது, இருக்க போய் தான் கேட்டிருக்காங்க, பாத்துக்கோங்க. போன வருஷம் இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதே மாதிரி வேற டாபிக் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, போன தடவை பாருங்க, ஒவ்வொரு பதவிக்கும் குறைந்தபட்ச வயது கேட்டாங்க. இங்க அந்த ஒவ்வொரு பதவியும் என்ன வேலை செய்யுதுன்னு கேட்கிறாங்க. ஆளுநர்னா யாரு? அவர் அரசாங்கத்தின் தலைவர் சார், மாநிலத்தின் தலைவர். முதலமைச்சர் அரசாங்க தலைவர், சபாநாயகர் மக்களவையின் தலைவர், துணை ஜனாதிபதி மாநிலங்களவையின் தலைவர். அவ்வளவுதான், மேட்ச் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் நீங்க வந்து புக்கை படிக்கணும். புக்கை படிச்சீங்கன்னா தான், அது கிளாஸை கவனிச்சாதான் இந்த பதவி எதுக்கு, இந்த பதவி எதுக்கு அப்படின்னு தெரிய வரும். சரிங்களா? ரைட்டா? அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப இதுல ஆறு கொஸ்டின் வந்துடுச்சு. ஆமா, ஆறு கொஸ்டின் வந்துடுச்சு நம்மளுடைய பாலிட்டியில. இப்போ பாலிட்டி முடிஞ்சது. பாலிட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளா தான் கேள்வி இருக்குது. பேசிக்கா படிச்சா போதும், ஆன்சர் பண்ணிடலாம். புரியணும். புரியாம பாலிட்டியெல்லாம் மனப்பாடம் பண்ணி படிக்கணும்னு நினைக்கவே கூடாது. எப்பவும் திருப்பி சொல்றேன், புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்க, நிறைய ஆழமா படிங்க. ஓகேங்களா? புக்கை தாண்டி நிறைய வெளியே படிக்க வேணாம், வெளி விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வெளி விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா?
ரைட். அடுத்து பாருங்க பொருளாதாரம். பொருளாதாரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியா தான் கேள்வி இருக்கு நம்ம டாபிக். ஓகேங்களா? கம்மியா தான் கேள்வி இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கம்மியா தான் படிக்கவும் செய்யணும். ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா இவ்வளவு படிக்கணும், ஆனா இவ்வளவுதான் மார்க் வருது. ஓகேங்களா? ஆனா எக்கனாமிக்ஸ் இவ்வளவுதான் படிக்கவே போறீங்க, இவ்வளவுதான் மார்க்கே வருது. இப்போ கொஞ்சமா படிச்சு கொஞ்சமா கேட்கக்கூடிய எல்லா கேள்வியும் ஈஸியா அடிச்சு தூக்கி போட்டு போயிடலாம். ஓகேங்களா? பாருங்க, அப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆ முதல் கேள்வியே பார்த்தீங்கன்னா டென்த்து புக்குன்னு நினைக்கிறேன். டென்த்து நைன்த்து புக்கில் இருக்கும் இது. ஆஹ் டென்த்து புக்கு தான் மொத்த உள்நாட்டு உற்பத்தி அந்த லெசன் வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அதாவது ஒவ்வொரு துறையும் எது சம்பந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு இதுல தவறான இணைய கேள்வி இருக்கிறாங்க. பொதுத்துறைனா என்ன, தனியார் துறைனா என்ன, முதன்மை துறைனா என்ன, மூன்றாம் துறைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பார்க்கலாமா? அப்ப பொதுத்துறைனா நமக்கு தெரியும் சேவை நோக்கம், தனியார் துறைனா லாப நோக்கம், முதன்மை துறைனா கோழி வளர்ப்பு, மூன்றாம் துறை தொழிற்சாலை. இது எது தப்பா இருக்கு? மூன்றாம் துறைனா தொழிற்சாலை சொல்லக்கூடாது, கல்வி நிலையங்கள், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வங்கி, இதெல்லாம் தான் மூன்றாம் துறை. ஓகே, தொழிற்சாலைங்கிறது இரண்டாம் துறை. இப்போ தவறா இருக்குங்கிறாங்க, மீதி எல்லாம் கரெக்டா இருக்கு. பொதுத்துறை சேவை நோக்கம்னா தனியார் துறை வந்து லாப நோக்கம். அந்த புக்லேயே கொடுத்துருப்பாங்க, ஒரு புக்லேயே பாக்ஸ் போட்டு கொடுத்துருப்பாங்க. ஆஹ் சரிங்களா? ரைட். இப்போ ஈஸி தான் இதெல்லாம் புரியுது. இதெல்லாம் நம்ம அந்த கிளாஸ்ல டீட்டெயிலாக நம்ம பேசியிருப்போம். ஓகேங்களா? போன வாரம் கூட ஆஹ் விருதுநகர் திருச்சியில கிளாஸ் எடுக்கும்போது இதை பத்தி தான் பேசியிருப்போம். எளிமையானதுதான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பணம் மற்றும் பணவீக்கம். இதை பத்தி ரொம்ப எளிமையானது. புக்குல பணவீக்கத்தை பத்தி இந்த ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் இருக்கு. அதை வச்சு மட்டும்தான் கேள்வியும் கேட்டிருக்காங்க. வேற எங்கேயுமே பணவீக்கத்தை பத்தி சிக்ஸ்த் டென்த்ல இருக்காது, லெவன்த் டுவெல்த்ல தான் இருக்கும். ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது பணவீக்கம் என்பதுனா என்ன? பணவீக்கம் என்பது விலைகள் உயர்ந்து பணத்தின் பதிப்பு வீழ்ச்சி அடைவது. பாருங்க, அப்படியே பாருங்க, பண வீக்கம்னா என்ன அர்த்தம்னா விலைவாசி உயருது, பணத்தோடைய மதிப்பு குறையுது. பண வாட்டம்னா என்ன? விலைவாசி குறையுது, பணத்தோடைய மதிப்பு உயருது. அவ்வளவு. அப்படியே ரிவர்ஸ் ப்ராசஸ். ரெண்டுமே எதிர்ச்சொல். பணவீக்கம் பணவாட்டம் ரெண்டுமே என்னது? ஒரு எதிர்ச்சொல். ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது பணவீக்கம் ஒண்ணு, பண வாட்டம் என்பது விலை, அப்படியே ஆப்போசிட், ரெண்டுமே சரிதான். ஓகேங்களா? பணவீக்கம் பணவாட்டத்தை பத்தி கேள்வி கேட்டு முடிச்சிட்டாங்க. இதே கேள்வி வேற மாதிரி இதே டாபிக்ல இருந்தா வரலாம். சரிங்களா? இந்த டாபிக்ல பணவீக்கத்தை பத்தி வர்றதா பணத்தை பத்தி நிறைய கொஸ்டின் இருக்குது. அடுத்து பாருங்க, அன்சர்டைன் குளோரி என்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதியிருப்பாங்க. நமக்கு நம்ம ஊருக்காரர் மட்டும் தான் கொடுத்திருக்காங்க, அமர்த்தியா சென். இவர் வந்து நோபல் பரிசு பெற்றிருப்பார். ஓகேங்களா? இவர் வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு இந்தியா சார்பாக பெற்ற முதல் நபர் தான் இவர் தான். ஓகேங்களா? பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசை பெற்ற முதல் ஆள்னா இந்தியாவில இருந்து இவர் தான். ஓகேங்களா? தொண்ணூத்தி எட்டு நினைக்கிறேன் இவர் நோபல் பரிசு பெற்ற வருஷம். ரொம்ப முக்கியமான புத்தகம் இது. இந்த புத்தகத்தை பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? புக்ல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மொத்தம் மூணே கொஸ்டின் தான் திருப்பியும் கேட்டிருக்காங்க. எந்த டாபிக்ல இருந்து? கிராமங்களை பத்தி ஒரு லெசன் உண்டு, அதுல இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து வரிகளை பத்தி ஒரு லெசன் இருக்குது, அதுல இருந்து கேட்டிருக்காங்க. அடுத்து தொழிற்சாலையில இருந்து ஒரு லெசன் இருக்குது, அதுல இருந்து கேட்டிருக்காங்க. மொத்தம் மூணு கொஸ்டின், ஒவ்வொரு டாபிக்ல இருந்து ஒரு கொஸ்டின். பொருளாதாரத்துல அஞ்சே டாபிக் தான், அஞ்சு டாபிக் படிச்சீங்கனாலே போதும். ஓகே, இந்த மூணு கொஸ்டின் நான் கன்ஃபார்ம் படிச்சிடலாம். கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு யார் சொன்னா அப்படி கேட்கிறாங்க. காந்தி தான். நம்ம ஊர்ல கிராமம் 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 சொல்லிட்டு யார் தான் சொல்லுவா? காந்தி தான் சொல்றாரு. அவருடைய கூற்று தான். ஆறாம் வகுப்பு புத்தகத்துல இருக்கு சார், குடிமியல் புத்தகத்துல இருக்க. ஆமா, குடிமியல் புத்தகத்துல தான் இருக்குது. ஆனாலும் இது எக்கனாமிக்ஸ் பொருளாதாரம் ரிலேட்டடான ஒரு விஷயம் தான். சரிங்களா? அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க வரி. எஸ், ரொம்ப முக்கியமானது. டென்த் புத்தகத்துல இருக்குது வரிகள் டாபிக், டென்த் புத்தகத்துல இருக்குது, செவன்த் புத்தகத்துல இருக்குது. ஓகேங்களா? இப்படி பார்க்கும்போது வருமான வரி தனிநபர் பெறுகின்ற வருமானத்தின் அடிப்படையில் விதிக்கப்படுவது. ஆமா, வருமான வரினா அப்படிதானே. நீங்க நல்லா சம்பாரிச்சீங்கன்னா இன்கம் டேக்ஸ் பே பண்ணுவீங்க, உங்களுடைய உங்களுடைய வருமானத்துல இருந்து தான். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். வருமான வரி வசூலிக்கப்படும் விகிதம் வருமான அளவை பொறுத்து மாறுபடக்கூடியது. எஸ், ஆமா, உண்மைதான். அதிகமா சம்பாதிச்சா வருமான வரி அதிகமா பே பண்ணணும். இப்ப நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்க தான் வருமானமே சம்பாதிக்கல. அப்ப நீங்க வரி கட்ட போறீங்களா? வரி கட்ட மாட்டீங்க. அப்போ வருமானத்தை பொறுத்து அது மாறும். இப்போ பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பல கோடியில சம்பளம் வாங்குறாங்க. அப்போ அவங்க பல கோடியில வரியையும் கட்டுவாங்க. நம்ம எல்லாம் வேலைக்கு போனா கூட மீடியமா தான் சம்பாதிப்போம். ஒரு லெவலுக்கு மேல, அதுவும் பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல போனாதான் வரியை கட்டணும். ஓகேங்களா? அப்போ வருமான வரி ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சரிதான், புக்கில் இருக்குது, பத்தாம் கிளாஸ் புத்தகத்துல அப்படியே இருக்குது. ஓகேங்களா? அப்ப அதெல்லாம் வேற பார்க்கணும். இப்போ வரியில வருமான வரி கேட்டாங்கன்னா அடுத்த தடவை வேற வரி கேட்கலாம், நிறுவன வரி கேட்கலாம், உற்பத்தி வரி கேட்கலாம், வருமான வரி எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது கேட்கலாம். ஓகே, இந்த மாதிரி வேற வேற கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? இப்போ போன தடவை முத எக்கனாமிக்ஸ் கொஸ்டினா வந்தது, இந்த தடவை அந்த கொஸ்டின் அப்படியே கொஞ்சம் வேற மாதிரி மாத்திருக்காங்க, அவ்வளவுதான். நைன்த் புக்ல நம்ம ஒரு பாக்ஸ் இருக்கும், அதுதான் இது. ஆமா, நைன்த் புக்ல ஒரு பாக்ஸ் இருக்கும், அந்த பாக்ஸ் வச்சுதான் கேள்வி. பொதுத்துறை சேவை நோக்கம் உடையது. கவர்மெண்ட் கம்பெனி தான் என்னதான் செய்யணும்? சேவை தான் செய்யணும். அதுதான் அவங்களுடைய மெயின் நோக்கமா இருக்குது. ஆனா தனியார் துறையுடைய நோக்கம் லாபம் தான் அவங்களுடைய மெயின் நோக்கமா இருக்கு. அதுதான் சொல்றாங்க, பொதுத்துறை வந்து சேவை நோக்கம் உடையது அப்படி சொல்றாங்க. ஆனா தனியார் துறை லாப நோக்கம் உடையது. ஓகேவா? புரியுதா? ஓகேதா? ரைட், மூணு கொஸ்டின் முடிஞ்சது. ஓகேதா? இப்போ பொருளாதாரத்தையும் பார்த்திருக்கோம், அரசியலமைப்பு பாலிட்டியும் நம்ம பார்த்திருக்கோம். ரெண்டுமே எளிமைதான். படிச்சீங்கன்னா புரிஞ்சு ஓரளவுக்கு படிச்சீங்கனாலே ஆன்சர் பண்ணிடலாம். எதையும் நம்ம விட வேணாம். திருப்பி சொல்றேன், ஒரு கொஸ்டின் தானே ரெண்டு கொஸ்டின் தானே விடாதீங்க. அந்த ஒரு கொஸ்டின் தான் நிறைய பேர் பிசிக்கல் போகாம இருந்திருக்காங்க. ஒரு கொஸ்டின் நிறைய பேருக்கு ஓவரால் வராம இருந்திருக்கும். அவங்க எல்லாம் அந்த ஒரு கொஸ்டின் அப்போ ஃபீல் பண்ணுவாங்க, பெரிய தலைவலியா இருக்கும். ஓகேங்களா? ஒரு கொஸ்டின் கூட விடக்கூடாதுங்கிற மைண்ட் செட்லேயே படிங்க, எல்லா டாபிக்கும் படிங்க. நோட்டிபிகேஷன் முன்னாடியே எல்லாத்தையும் படிச்சு வச்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு டாபிக் அனலைசிஸ் பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்து இந்த டாபிக் சம்பந்தமான வேற எப்படி நம்ம என்னதான் செய்யலாங்கிற விஷயத்தை நம்ம அடுத்தடுத்து தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனலை பார்க்கலாம். ஓகே, thank you.